ஆக்சுவலாக எங்கள் மம்மியெல்லாம் வந்து ரொம்ப பேஜாராயிட்டாங்க ப்ரோ. லைக் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க அவங்க. ஸோ ஏன்னா நீ எப்போ எது ஒன்று பண்ணாலும் உனக்குன்னு மட்டும் எப்படி ஆகுதுன்னு அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க. அண்ட் மோரோவர் வந்துட்டு அவங்க யாருக்குமே சொல்லலை இந்த மாதிரி நான் ஒரு ஷோ பண்ணியிருக்கிறேன்ட்டு. ஏன்னா அந்த ஒரு ஹர்ட் இருக்கும் இல்லைங்களா மதர்ஸுக்கு.
ஓ, நீங்க வந்திருக்கின்றதே வெளியே சொல்லவே இல்லையா?
சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நான் கேட்டேன், ஏன் மம்மி சொல்லனாங்க, சொன்னாங்க இல்லைடா எனக்கு ஒரு மாதிரி பேஜாராக இருந்துச்சு. ஏன்னா நீ உள்ளே செலக்டாக ஆடி இருந்தீன்னா சொல்லியிருந்தா, நீ வெளியே வந்த லைக் வெளியே இருக்கிறவங்க அது எப்படி எடுத்துக்குவாங்கோ எனக்கு தெரியாது. ஸோ அதனால தான் நான் சொல்லலை. ஏன்னா எனக்கு நீ பேஜாராகக்கூடாதுன்னு அந்த டைமில் கூட என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. நான் அங்கே செட்டில் இருக்கும் போது கூட லைக் இல்லை செலக்ட் ஆகலைன்னும் போது எங்கள் மம்மிக்கு வந்துட்டு எங்கள் பிரதர் ஒருத்தர் இருந்தார் கூட. ஸோ அவர் தான் கால் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ எங்கள் மம்மி வந்து அப்போ கூட இல்லை அவனை பேஜார் எடுத்துக்காதுன்னு சொல்லுங்க, ஸோ அவனை வந்துட்டு பாசிட்டிவாகவே இருக்க சொல்லுங்க, டிப்ரெஷனில் போகணும்னு சொல்லி நெக்ஸ்ட்டு நாங்கள் தான் நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ அந்த சமயத்தில் கூட எங்கள் மம்மி ஃபோனில் வந்துட்டு பாசிட்டிவாக தான் என்னை என்கரேஜ் பண்ணாங்க. பரவாயில்ல, எவ்வளோ அட்லீஸ்ட் எவ்வளோ பேரோட ட்ரீம் விஜய் டிவியில் போகணுன்னு இருந்துக்குது, போக முடியல. உன்னோட ஃபேஸ் நீ ரெக்கக்னைசேஷன் உன்னோட ஃப்ரேமில் வந்தியா அதுவே சூப்பர். ஸோ நீ எதுவுமே ஃபீல் பண்ணாத, தைரியமாக வா, நெக்ஸ்ட் என்ன இருக்குதோ பார்த்துக்கலாம்.